வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் உன் கவடு நட்பும் கன்றாத புழமையும் குன்றாத இளமையும் கழுபிணியலாத உடலும் சரியாத மனமென்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபெறம்புரளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் வணிகாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் தினியம்பாளையம் சண்முகப்பிரியா பிரியா சேகரின் மகன் நகுல் திருச்சி வினோத் வினோத்குமார் குப்பனூர் ராசாமணி கனிப்பொறித்துறை லிசியா ஆதியோரும் மணநாள் காணும் ஒண்டிபுதூர் ஸ்ரீ சரவணன் சூரிய விகாசினி கோவை சஷ்டி பிரசாத் சவுந்தர்யா சூரிய விகாஸ் மாலினி இணையர் ராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோருக்கும் நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பழதொழ்கள் புரிகின்ற பாட்டாடி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கடகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒடி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் பலம்